ஒரு சாதாரண மனிதனினுடைய அடிப்படையான பண்பே மற்றவர்களுக்கு நன்மைகளை செய்வதுதான். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, இன்று உன் அப்பன் கந்தன் உனக்கு ஒரு செய்தியோடு வந்திருக்கின்றேன். கந்தன் சொல்லக்கூடிய இந்த செய்தி நல்ல செய்தியா அல்லது கெட்ட செய்தியா என்பதனை நீதான் முடிவு செய்ய வேண்டும். மறைமுகமாக இருந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் உனக்கு கெடுதலை நினைக்கின்ற ஒருவரை பற்றி உன்னிடத்தில் பேச வந்திருக்கின்றேன். அவர் ஒரு பெண் என்பதனையும் அப்பன் உனக்கு சொல்லிவிட்டேன். இவரிடத்திலிருந்து வரக்கூடிய மிகப்பெரிய ஆபத்திலிருந்து உன்னை காப்பாற்றவும், இவரால் உன் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்பதனை உனக்கு தெரியப்படுத்தவும் நான் வந்திருக்கின்றேன். கந்தன் ஒரு முறை ஒரு விஷயத்தை சொல்லும் பொழுது அதை என்னவென்று நீ செவிகொடு கேட்டு விட்டாயானால் வரக்கூடிய மிகப்பெரிய ஆபத்திலிருந்து நீ தப்பித்து விடுவாயல்லவா? என் குழந்தையே, ஒருவேளை இந்த பெண் உன் வாழ்க்கையில் நடத்துகின்ற சூழ்ச்சி உனக்கு தெரிந்திருக்கலாம். சில நேரங்களில் அது உனக்கு தெரியாமலும் இருக்கலாம். அப்படி உனக்கு தெரிந்திருந்தால் நீ நிச்சயமாக அதன்படி நடந்து கொள்வாய். தெரியவில்லை என்றால் உன் அப்பன் நான் சொல்வதை கேட்டு உன்னை நீ சரிப்படுத்தி கொள்வாயல்லவா? எப்படி இவர்களிடத்தில் நடந்து கொள்ள வேண்டும் என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாயல்லவா? உன்னோடு இருந்து உன் அப்பன் நான் உனக்கு தர நினைக்கின்ற ஒரு விஷயம், அதை என்னவென்று என் பிள்ளை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த கந்தனுக்கு வேண்டியது எல்லாம் என் பிள்ளைக்கான மன நிம்மதி. என் குழந்தை, மன சந்தோஷத்தோடும் மன நிம்மதியோடும் நீ இருந்து விட்டால் போதும். அது இந்த கந்தனுக்கு கிடைக்கின்ற மிகப்பெரிய வெற்றி. கந்தா முருகா என்று என்னை தேடி வருகின்ற என் பிள்ளைகளுக்கெல்லாம் இந்த வாழ்க்கையில் சர்வ நிச்சயமான பல நன்மைகளை நடத்தி கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. நான் எப்பொழுதும் என் பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தனித்தனியாக கவனித்து கொண்டிருக்கின்றேன். கூட்டமாக வருகிறாய் என்பதற்காக பொத்தாம் பொதுவாக அப்பன் எல்லோரையும் ஆசீர்வதிப்பது கிடையாது. யார் மனதில் என்ன இருக்கின்றது, எந்த பிள்ளை எந்த பிரச்சனையோடு வருகின்றது, எந்த குழந்தைக்கு இப்பொழுது எது அவசியம், எது என் பிள்ளையை விட்டு செல்லப் போகிறது என்பதனை எல்லாம் தெளிவில் தெரிந்து கொண்டுதான் இந்த கந்தன் உன்னை ஆசீர்வதிக்கிறேன் என்பதனை முதலில் புரிந்து கொள். சுற்றி இருக்கின்றவர்களை பற்றியும் உன்னை சூழ்ந்து வந்து உனக்கு துன்பங்களை கொடுக்கின்றவர்களை பற்றியும் நான் நன்கு அறிவேன். என்ன நடக்கிறது உன் வாழ்க்கையில் என்பதனை நான் சரியாக தெரிந்து கொண்ட பிறகுதான் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற அத்தனை விஷயங்களையும் களைந்து உனக்கு நன்மையை நடத்தி கொடுக்க வேண்டும் என்று நான் நினைத்து கொண்டிருந்த பொழுது எந்த ஒரு எதிரியும் என் கண்ணுக்கு புலப்படவில்லை. சில துரோகிகள் சில எதிரிகளும் இருக்கிறார்கள். அவர்கள் எல்லாம் உனக்கு தெரிந்தவர்கள்தான். ஆனால் பிரச்சனைகள் எல்லாம் இவர்களிடத்திலிருந்து உனக்கு வரவில்லை என்பதனை நான் தெரிந்து கொண்டேன். அப்படியானால் எங்கோ ஒரு தவறு நடக்கின்றது. உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு தெரியாமலேயே ஒரு சூழ்ச்சி நடக்கின்றது. அப்படியானால் நேரடியாக நடக்காத ஒரு விஷயம் மறைமுகமாக உன் வாழ்க்கையில் நடக்கிறது எனும் பொழுது அதை என்னவென்று நாம் உடனடியாக தெரிந்து கொள்ள வேண்டும். அது ஏதென்று நாம் உடனடியாக கண்டுபிடித்து விட வேண்டும். இல்லாது போனால் என் குழந்தையினுடைய வாழ்க்கையை கேள்விக்குறியாக மாறிவிடும். இவர்கள் இன்னமும் மோசமான நிலைக்கு உன்னை தள்ளிவிட்டு விடுவார்கள். இதைவிட மோசமான ஒரு நிலையை நீ அடைய வேண்டும் என்று இவர்கள் எண்ணி விடுவார்கள். உன்னை சுற்றி என்ன நடந்து கொண்டிருக்கின்றது, இந்த வாழ்க்கை உனக்கு என்ன தந்து கொண்டிருக்கின்றது என்பதனை எல்லாம் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். கந்தனிருந்து ஒருவரை உனக்கு அடையாளம் காண்பித்து கொடுக்கிறேன் என்றால் அது விளையாட்டு காரியம் அல்ல, சர்வசாதாரணமான விஷயமும் அல்ல. இனிமேல் எப்பொழுதும் உன் வாழ்க்கையில் நான் சொல்கின்ற இந்த மனிதர்களிடத்தில் மட்டும் நீ கவனமாக இருந்து விட்டால் போதும். மறைமுகமாக நின்று உனக்கு கெடுதலை நினைக்கின்ற இவர்கள் உனக்கு நெருங்கிய உறவு, ஆனால் தொலைதூரத்தில் இருக்கின்றார்கள். அதிகமாக இவர்களை நீ சந்திப்பது கிடையாது, அதிகமாக இவர்களோடு நீ பேசுவதும் கிடையாது. ஆனால் எப்பொழுது உன்னோடு பேசுகிறார்களோ அப்பொழுதெல்லாம் அவர்கள் பேசுகின்ற வார்த்தைகளை கேட்டால் உனக்கே மனது வேதனைப்படும். உன் பக்கம் என்னென்ன கஷ்டங்கள் இருக்கின்றதோ அந்த கஷ்டங்களைத்தான் தோண்டி தோண்டி கேள்வி கேட்பார்கள். உனக்கு நீ மறக்க வேண்டும் என்று நினைக்கின்ற விஷயங்களை கூட மறக்க முடியாதபடிக்கு பல கஷ்டங்களை இவர்கள் உனக்கு கொடுக்கிறார்கள். ஆனால் இதுவெல்லாம் அவர்கள் செய்வது அல்ல. இதை தாண்டியும் அவர்கள் உனக்கு பிரச்சனைகளை எங்கிருந்து கொடுக்கின்றார்கள் தெரியுமா? என் குழந்தையே, இவர்கள் உன் இல்லத்திற்கும் உன்னுடைய ஊரில் இருக்கின்றவர்களோடும் அதிகமான நெருக்கத்தில் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். உன் இல்லத்திற்கு மிகவும் அருகில் இருக்கின்றவர்களோடு இவர்கள் எப்பொழுதுமே பேசி உன்னை பற்றி தெரிந்து கொள்கிறார்கள். நீ என்ன நிலையில் இருக்கிறாய், எப்படி இருக்கிறாய், என்னவாகிறாய், செய்கிறாய், ஒவ்வொரு விஷயங்களும் உன் வாழ்க்கையில் எப்படி நடக்கிறது என்பதுதான் இவர்களுக்கு மிகப்பெரிய கேள்வியாக இருக்கின்றது. ஒரு நல்லது நடந்து விட்டால் ஐயோ என்று கதறுவதும், ஒரு கெட்டது நடந்துவிட்டால் அப்படியா என்று சந்தோஷப்படுவதும் தான் இவர்களின் வேலை. அது மட்டுமல்ல, உன் பெயரைச் சொல்லி யார் இவர்களிடத்தில் எந்த விஷயத்தை கேட்டாலுமே ஒரு விஷயத்தை கூட இவர்கள் உன்னை பற்றி சரியாக சொன்னது கிடையாது.
உன்னோடு நன்றாக பேசிக் கொண்டிருக்கின்றவர்கள் கூட சில நேரங்களில் உன்னிடத்தில் முகம் கொடுத்து பேசாமல் போவதுண்டு. ஆனால் உனக்கு அதற்கு காரணம் தெரியாது. சரி, பேசினால் பேசுகிறார்கள், இல்லை என்றால் போகட்டும் என்று சொல்லிவிட்டு ஒதுங்கிச் செல்வதும் உண்டு. ஆனால் நீ தனியாக அமர்ந்து யோசித்து பார்த்தாயானால் அப்பொழுது உனக்கு புரியும், நாம் என்ன செய்து விட்டோம் இவர்களை, எதற்காக இவர்கள் நம்மோடு பேசாமல் செல்ல வேண்டும், நாம் ஏதேனும் தவறுகளை செய்திருந்தால் தானே இவர்கள் இப்படி நடந்து கொள்ள வேண்டும், அப்படி இல்லாத பட்சத்தில் இவர்கள் இப்படி நடந்து கொள்வதற்கு என்ன காரணம் என்று என் குழந்தை நீ யோசிக்கலாம். என் பிள்ளையே, அப்படி யோசித்த பொழுதுதான் இந்த விஷயம் உன் கந்தன் எனக்கு தெரிய வந்தது. இந்த விஷயத்தை நான் இப்பொழுதுதான் தெரிந்து கொண்டேன். என்னவாக தெரியுமா? உன்னுடைய வாழ்க்கையில் மிக பெரிய விஷயங்களை எல்லாம் இவர்கள்தான் நடத்தி இருக்கிறார்கள். அதாவது யார் உன்னை பற்றி அவர்களிடத்தில் பேசினாலும் அவர்களிடத்தில் உன்னை பற்றி தவறாகவே சொல்லி அவர்களின் மனதிலும் உன்னை பற்றிய தவறான எண்ணங்களை இவர்கள் விதைத்து விட்டார்கள். அப்படியானால் உன்னோடு பேச நினைக்கின்றவர்களுக்கு கூட இவர்கள் உன்னை பற்றி சொன்னதுதான் நினைவிற்கு வருகிறது. இப்படிப்பட்டவர்களிடத்திலா நாம் பேசிக்கொண்டிருந்தோம், இவர்களோடு பேசாமலேயே போய்விடலாமே என்று இவர்கள் நினைத்து விடுகின்றார்கள். இந்த பெண்ணின் முழு நேர வேலையே எல்லா விஷயங்களையும் அங்கும் இங்கும் இருந்து சேகரித்து வைப்பதும் மற்றவர்களிடத்தில் உன்னை பற்றி தவறான விஷயங்களை சொல்வதும் தான். இதை இத்தனை காலம் சரியாக இவள் செய்து வந்ததன் பலனாகத்தான் உனக்கு இத்தனை பிரச்சனைகள், அதனால் தான் உனக்கு இத்தனை துன்பங்கள், சோதனைகள் என்று வாழ்க்கையே ஒட்டுமொத்தமாக உனக்கு கேள்விக்குறியாக நின்று கொண்டிருக்கின்றது. இந்த வாழ்க்கையிலிருந்து உனக்கு கிடைக்க வேண்டிய ஒவ்வொரு நன்மைகளையுமே நீ சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டிய நேரம் வந்துவிட்டது. கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு மிக பெரிய பெரிய சோதனைகளை எல்லாம் நீ கடந்து விட்டாய். அது எப்படி? 4 பேர் சந்திக்கின்ற ஓரிடத்தில் நம்மை மட்டும் ஒருவர் ஒதுக்கி வைத்தால் அது எந்த அளவிற்கு வேதனையை கொடுக்கும்? அப்படி ஒரு வேதனையை உனக்கு இவர்கள் தந்து விட்டார்கள் அல்லவா? அப்படி ஒரு வேதனை உனக்கு கிடைப்பதற்கு இவர்கள் காரணமாக இருந்து விட்டார்கள் அல்லவா? அதனால் இனிமேலாவது இந்த நிலையை உணர்ந்து உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா விஷயங்களையும் என்னவென்று புரிந்து கந்தன் சொல்வது போல மறைமுகமாக இருக்கின்ற இந்த பெண்ணை பற்றி நீ தெரிந்து கொண்டது உண்மை என்றால், எந்த நிலையிலும் யார் உன்னிடத்தில் மன கஷ்டத்தோடு பேசாமல் சென்றாலுமே அவர்களிடத்தில் என்னவென்று நீ விளக்கம் கேட்டுவிடு. விட்டு கொடுப்பதில் எந்த தவறும் கிடையாது. உன் பக்கம் எந்த தவறும் இல்லாத பொழுது அத்தனை பேருமே ஒரே நேரத்தில் ஒரு விஷயத்தை செய்கிறார்கள் என்றால் நிச்சயமாக ஏதோ ஒரு கஷ்டம் அவர்களுக்குள் இருக்கிறது என்றுதான் அர்த்தம். ஏதோ ஒரு மனப்போராட்டம் இவர்களுக்குள் இருந்து கொண்டிருக்கிறது என்றுதான் அர்த்தம்.
அதனால் அப்பன் சொன்னது போல இப்பொழுதாவது இவர்களினுடைய எண்ணங்களை புரிந்து கொண்டு உன்னை சுற்றி வந்து தீமைகளை நடத்துகின்ற இந்த மனிதர்களை விட்டு நீ ஒதுங்கி இருந்தாலும் அவர்கள் உன்னை விடுவதாக இல்லை. நீ இனிமேல் யாருக்கும் உன்னை நிரூபிக்க வேண்டிய அவசியமில்லை. செய்வதை செய்துவிட்டு போகட்டும். நீ என்னவாக வேண்டுமோ அதுவாக உன் வாழ்க்கையை முன்னேற்றத்திற்கு அழைத்துச் செல். உன்னுடைய முன்னேற்றம் ஒவ்வொரு படியாக நீ ஏறுவதுதான் இவர்களுக்கு கொடுக்கின்ற மிகப்பெரிய தண்டனை. இதை நீ செய்துவிட்டால் போதும், இவர்களின் ஆட்டம் தானாகவே அடங்கிவிடும். எப்பொழுதும் நீ பெருமகிழ்ச்சியோடும் உனக்கான சந்தோஷத்தையும் பெற்றுக்கொண்டாயானால் இந்த பெண்ணின் ஆட்டம் அங்கேயே அடங்கிவிடும். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.